வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டம் தாளையத்துங்கிற ஒரு தாளையத்துங்கிற ஊரில் வந்து சோலார் அமைச்சு கொடுக்குறதா வந்திருக்கோம். இது வந்து எப்படின்னா அவங்களுடைய தகுதிக்கு தகுந்தாப்ப குறைவான விலையில் நல்ல தரமான சோலாரை வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இவங்க வந்து உண்மையில் ஒரு மூன்றரை வருஷமாக அந்த இடத்துக்கு வந்து கரண்டே இல்லாமல் ஒரு ஆன்லைனில் ஒரு சோலார் சார்ஜு சோலார் விளக்கு அந்த இதை யூஸ் பண்ணி தான் இந்த இடத்த ஃபுல்லாக அவங்க இருந்திருக்காங்க. அதே போலவே இது வந்து ஒரு டாக் பராமரிக்கிற இடம் பார்த்துடுங்க. சார்ஜருமே இவங்க கடைக்கு பொருள் வாங்குற இடத்துல வந்து சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு அப்படியே கொண்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம வீடியோ பார்த்தாங்க, கிட்டத்தட்ட அவங்களுமே நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஒரு நாள் வந்து ரேட்டு கேட்டிருந்தாங்க. கேட்டுட்டு நமக்கு சோலார் அமைக்கணும்னு சொல்லி நம்பிக்கையாக நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி பண்ணிட்டாங்க, சோலார் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன தேவைக்கு தகுந்தாப்ப எப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்களுமே சோலார் வந்து ஃபஸ்ட்டு விருப்பம் இல்லாமல் தான் இருந்தாங்க. அந்த ஐயாயிரம் ஆறாயிரக்குலாம் சோலார் வாங்கிட்டு அது நிறைய இடம் பக்கத்துலலாம் போட்டு ஃபெயிலியர் ஆகிட்டு அதனால சோலாரே வேண்டான்ட்டு இருந்தேன் அப்படி இருந்தாங்க. அப்போ நான் அந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்குங்க, இதுனா நீங்கள் வந்து கம்பெனி வாரண்டி இருக்குது, மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம், நாளைக்கு ஏதாவது பொருள் தேவை போயிடுச்சுன்னா கூட மாற்றிக்கிடலாம். நீங்கள் அந்த மாதிரி குறைவான விலையில வாங்குறது அப்படின்னா ஐயாயிரம்லாம் வாங்குறது அப்படின்னா ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு துரத்துக்கு போடுற மாதிரி தான் இருக்கும், அது வந்து உங்களுக்கு வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் அவங்களும் நம்ம நம்ம நிறைய வீடியோ பார்க்குறத பார்த்துக்கிட்டு உண்மையில இவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி அவங்க பட்ஜெட்டு சொல்லியிருந்தேன். ஓகே சார் நல்லா இருக்குது, இதில் பண்ணிடுவோம், எனக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து முழுமையான சப்போர்ட் வந்து நீங்கள் தான், உங்களுடைய ஷேர் பண்ணுறதுனால தான். இப்போ பாருங்கள், மூன்று வருஷமாக சோலார் அந்த இடத்துல அவ்வளோ சோலார் இருக்க தான் செய்யுது, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஸோ உங்களுடைய பகிர்வு தான் அவங்கள வந்து ரீச் பண்ணியிருக்குது. ரீச் பண்ணதும் அப்போ நம்ம அதை பகுதிக்கும் போடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, பண்ணி கொடுத்தோம். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேன்மலும் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க.